கோபிச்செட்டிப்பாளையத்தில் குட்டீஸ் கூட எப்பவுமே ரவுண்ட் அடிக்கிறது வழக்கம். அப்படி ரவுண்ட் அடிக்கிறப்ப வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு போன ஊர் வந்து பங்களாபுதூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர். பங்களாபுதூர்லேருந்து சத்தி போகிற வழியில் வந்து வாணிப்புத்தூர்னு சொல்லிட்டு, இந்த வாணிப்புத்தூரில் வந்து ஒரு ரொம்ப ஃபேமஸானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த Jeeva flour and oil mill. அங்கே வந்து இந்த செக்கு எண்ணெய், இந்த ஜேகோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசாலா பிராண்ட் போட்டது மசாலா தூள், சிறுதானிய மாவெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையன் மருமகள்லாம் இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்டு. இன்ஜினியருக்கு நிறைய படிச்சிருந்தும் கூட அவங்க வந்து சொந்தமாக அங்கே வந்து அங்கே தொழில் செய்கிறாங்க. ஒரு மஞ்சள் தூள், சாம்பார் தூள், மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, ரசப்பொடி, அதுவும் இந்த ஸ்பெஷலாக வந்து வத்தல் குழம்புக்கு பொடி, இதெல்லாம் வந்து சொந்தமாக அங்கே வறுத்து அரைச்சி அங்கே அப்படியே விற்கிறாங்க. இது போக வந்து பார்த்திங்கன்னா சிறுதானிய மாவு, கம்பு சோள மாவாக இருக்கட்டும், அது அதுபோக எண்ணெய் வகைகளை வந்து கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் வந்து அவங்க அரைச்சி வெளியாளுங்களுக்கு அரைச்சும் கொடுக்குறாங்க. இவங்களும் வந்து அரைச்சும் விற்கிறாங்க. இவங்க வந்து ஒரு கடை வச்சுருக்கிறாங்க. இங்கே இருந்த பொருளை வந்து ஒரு தூக்குநாயக்கன்பாளையம் அப்படிங்கிற ஊரில் வந்து ஒரு நேரடி விற்பனைக்காக வந்து அங்கே ஒரு கடை வச்சுருக்குறாங்க. அங்கே கடையில் தான் வந்து எல்லா பொருட்களையும் விற்கிறாங்க. நீங்கள் இந்த தேவைப்படுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன். சிறுதானியங்களாக இருக்கட்டும், இல்லை ஜேகோ மசாலா தூளாக இருக்கட்டும், செக்கு எண்ணெயாக இருக்கட்டும், நீங்கள் வந்து அவங்க ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா, நீங்கள் அதிகமாக வாங்கினீங்கன்னா அவங்க வீட்டு டோர் டெலிவரியாக பண்ணுவாங்க. அப்படி தான் இன்றைக்கி நான் கடையில் போயிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கெல்லாம் போயிட்டு அங்கேருந்து இந்த தூக்குநாயக்கன்பாளையத்தில் அவங்களுடைய கடை இருக்குது, நேரடி விற்பனை. அங்கெல்லாம் போயிட்டு எங்களுக்கு தேவையான அந்த மசாலா பொருட்களை, சிறுதானிய மாவு, எண்ணெயெல்லாம் வாங்கிட்டு, ஸோ இந்த தேவைப்படுறவங்க அந்த வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதிகமாக வாங்கினீங்கன்னா அவங்களே வந்து டோர் டெலிவரி பண்ணுவாங்க. சரி, இந்த கடை ரொம்ப ஃபேமஸ்ஸு, அதனால தான் சரி நாங்களே வாங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு அப்படியே கிளம்பிட்டோம்.